ஓம் நம சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஒரு ஜாதகத்தில் எந்த ஜாதகம் தான் சரி, சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால் அவர்களுக்கு சங்கடங்கள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக உடம்புல கத்தி வைக்கணும், அதை ஆப்ரேஷன் பண்ணியே தீரணும். அவர் எங்கே இருக்காரோ, அது எங்கே பார்க்குறாங்களோ அந்த பகுதியில் ஆப்ரேஷன் நடக்கும். அப்போ சனி செவ்வாய் இரண்டு பகை கிரகங்கள். ஆனால் அந்த சனி செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் கண்டிப்பாக தலையில் பிரச்சனை வரும். 2 இருந்தால் கண்ணில் பிரச்சனை வரும். 3 இருந்தால் காதில் பிரச்சனை வரும். 4 இருந்தால் புஜத்தில் பிரச்சனை வரும். 5 இருந்தால் ஹார்ட்டில் பிரச்சனை வரும். 6 இருந்தால் வயிற்றுல பிரச்சனை வரும். 7 இருந்தால் மறுமறுப்பில் பிரச்சனை வரும். 8 இருந்தால் ஆயுளில் விபத்து பிரச்சனை வரும். 9 இருந்தால் தந்தைக்கு பாதிப்பு காட்டும். 4 இருந்தால் தாய்க்கு பாதிப்பு காட்டும். 10 இருந்தால் தொழில் பாதிப்பு காட்டும். 11 இருந்தால் லாபம் கிடைக்காது. 12 இருந்தால் விரயம் காட்டும். கண்டிப்பாக கால் அடிபடும். இதை சனி செவ்வாய் எங்கே சேர்க்க பெற்றிருந்தாலும் நடத்தக்கூடிய லீலைகள். இது சனி ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, சனி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, செவ்வாய் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, சனி நீச்சம் பெற்றிருந்தாலும் சரி, செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் சரி, அவர் பகை வீட்டில் இருந்தாலும் சரி, நட்பு வீட்டில் இருந்தாலும் சரி, அவங்க வேலையை செஞ்சே தீருவாங்க. என்ன காரணம்? அப்போ செவ்வாயும் சனியும் கடும் பகை. அப்போ அவங்க ஒரு வீட்டில் இருக்கிறப்ப கெடுதல் செய்வாங்க அப்படிங்கிறது உறுதி தான். ஆனால் சனி செவ்வாய் இன்னும் நன்மையும் செய்வாங்க. எப்படி தெரியுமா? கண்டிப்பாக லவ் வரும், காதல் கண்டிப்பாக வரும். சனி செவ்வாய் பார்த்துக்கிட்டாலும் சனி செவ்வாய் சேர்ந்துட்டாலும் லவ் வரும். வேறு ஜாதியில் வரும், ஒரே ஜாதியில் மேக்சிமம் வராது. ஒரு 90% வராது. கண்டிப்பாக சனி செவ்வாய் பார்த்துக்கிட்டா அவங்க காதலிச்சே தீருவாங்க. ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்கும், ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்காது. அந்த சனி செவ்வாய் குரு பார்த்தால், சுக்கிரன் பார்த்தால், குரு சேர்ந்தால், சுக்கிரன் சேர்ந்தால் கண்டிப்பாக கல்யாணத்தை முடிஞ்சிடும். குரு பார்க்கல, சுக்கிரன் பார்க்கல, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆட்டையை போட்டு அவுத்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. இவன் அவளை விட்டுட்டு போயிடுவான், அவன் இவளை விட்டுட்டு போயிடுவான். பெரும்பாலும் லக்னத்திற்கு 4, 8, 7, 12 சனி செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு இல்லீகலான உறவுகள் வந்தே தீரும். லக்னத்தில் இருந்தால், 4 இருந்தால், 7 இருந்தால், 8 இருந்தால், 12 இருந்தால், அந்த சனி செவ்வாய் இருந்தால் குரு பார்வை இல்லை என்றால் 100% அந்த இல்லீகலான உறவுகள் வரும். மறைமுக உறவுகள்னு சொல்லுவோம். அது கல்யாணத்துக்கு முன்னாடி வரலாம், அல்லது கல்யாணத்துக்கு பின்னாடி வரலாம், ஆனால் உறுதியாக வரும்.
அனுபவ உண்மை. சரி, அப்போ சனி செவ்வாய், சனி வீட்டில் செவ்வாய் இருந்து செவ்வாய் வீட்டில் சனி இருந்து பார்த்துக்கிட்டா இந்த பிரச்சனை வரும். ஏன்னா அவர் வீட்டில் இவர் பலம், அவர் வீட்டில் அவர் பலம், இவர் வீட்டில் இவர் பலம். அப்போ சேர்ந்தாலும் பிரச்சனை தான், பார்த்தாலும் பிரச்சனை தான். அப்போ இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அது குரு அல்லது சுக்கிரன். புதன் பெருசாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா புதன் வந்து உள்ளதே வலிமை இழந்த கிரகம். அப்போ கண்ட்ரோல் பண்ணுறவங்க குரு பார்வை கோடி நன்மை. சுக்கிரன் அதாவது ராவணனுடைய படிக்கட்டாக இருந்தப்ப கிரகங்கள்லாம் படிக்கட்டாக வச்சுருந்தாங்க. அப்போ ராவணனை வந்து அட்டுழி தாங்க முடியல, எல்லா கிரகமும் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருந்தான். அப்போ இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்திரஜித்து பிறக்கிறப்ப கிரகங்கள் இங்கங்கே தான் நிற்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ணான். இந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாமல் நவங்களை கத்தி கதறி நவங்கிரகங்களையே கதற விட்டவன் ராவணன். அப்போ ஆலோசனை கொடுக்குறது சுக்கராச்சாரியார். சுக்கிரன் தான் கொடுக்குறார் எல்லாத்துக்கும். சனீஸ்வரனுக்கே அவர் ஆலோசனை கொடுக்குறார். டேய், நான் ஒன்றும் செய்ய முடியாது, குரு ஒன்றும் செய்ய முடியாது, வேற செவ்வாய் ஒன்றும் செய்ய முடியாது, நீ தான் செய்யணும். சனி என்ன செய்கிறாரு, நீ ஏதாவது செய், நீ தான் ஆயுள்காரகன். அப்போ ஆயுள்காரகன் நீ என்ன செய்கிற, கேட்டால் 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல வேலையை காட்டுன்றார். அதனால தான் சனி மாந்தி உருவாக்கி 8ல் வச்சார் இந்திரஜித்துக்கு. இந்திரஜித் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன், மிகப்பெரிய வரம் பெற்றவன் சிவனிடம். ஆனால் போர்க்களத்தில் மாண்டானா? அதுக்கு என்ன காரணம்? சுக்கராச்சாரியார் கொடுத்த அறிவுரை. அந்த மாதிரி தான் சுக்கிராச்சாரியார், சுக்கிரன் யாரை பார்த்தாலும், ஒரு குருவையே பார்த்தாலும் கண்ட்ரோலாக வாய்ப்பு அதிகம். அது குரு வந்து தேவகுரு. அப்போ தேவகுரு நல்லதான் செய்வார். சந்திரன் பொண்டாட்டிய, அதாவது குருவுடைய பொண்டாட்டி சந்திரன் கூட்டிகிட்டு போன பின்னாடியும் அந்த மானங்கட்ட குரு என்ன செஞ்சாருன்னா, பரவாயில்ல மீண்டும் கூட எனக்கு பொண்டாட்டி சேர்த்து விடுன்னு சொன்னார். அப்போ குரு அந்த இடத்துல பொண்டாட்டி அடுத்த மட்டும் போனாலும் பரவாயில்ல மீண்டும் வந்து சேர்த்துக்கணும்னு சொல்றார். இது எவனா ஏற்றுக்குவானா மனுஷன்? ஆனால் அந்த அளவுக்கு பொறுமையானவர், நிதானமானவர், விட்டு கொடுத்தாலும் கெட்டு போகாதவர் குரு. அப்போ குரு சொன்னால் கேட்பாங்க. அப்போ சுக்கிரன் சொன்னாலும் கேட்பாங்க, குரு சொன்னாலும் கேட்பாங்க. அப்போ குருவும் சுக்கிரனும் பகை, ஆனால் அண்ணன் தம்பி.
எங்கே வச்சிருக்கான் பாருங்க. பரத்வாஜருடைய மகன், பரத்வாஜருடைய வளர்ப்பு செவ்வாய், அங்காரகன் சொல்லுவோம். சூரியனுடைய வளர்ப்பு சனீஸ்வரன். எல்லாமே ரிஷிகள் தான். அப்போ எல்லாமே கிரகங்கள் தான். அப்போ சூரியன் வந்து மிகப்பெரிய ஒரு ஆற்றல் படைத்தவர். அவருடைய மகன் சனி, அவர் ஆற்றல் படைத்தவர். பரத்வாஜ முனிவர், அதாவது அந்த அங்காரகன் வந்து பூமியிலிருந்து பிறந்தவர். அப்போ பூமி தாய்க்கு பிறந்தவர். அப்போ செவ்வாய் வந்து பூமி. செவ்வாய் நல்லா இருந்தால் தான் மண் மனை அமையும் ஒருத்தருக்கு. செவ்வாய் நல்லா இல்லைன்னா அமையாது. ஆனால் செவ்வாயை சனி பார்த்தா அமைஞ்சாலும் அதில் இருக்க முடியாது. ஏன்னா அவர் வலிவானவர். சனி செவ்வாய் சமமானவங்க. குரு செவ்வாய் குரு சுக்கிரன் சமமானவங்க. சூரியன் சந்திரன் சமமானவங்க. புதன் சனி சமமானவங்க. ராகு கேது சமமானவங்க. ஆனால் அவங்கவுங்க வேலையை அவங்க செஞ்சிருவாங்க. அப்போ இந்த சனி செவ்வாய் சேர்ந்திருந்தால் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் பாதிக்கப்படும். குரு பார்வை இருந்தால், சுக்கிரன் பார்வை இருந்தால், குரு சேர்க்கை இருந்தால், சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் இது மாறுபடும். கண்டிப்பாக விபத்துனா விபத்து நடக்க தான் செய்யும். ஆனால் ஆயுள் தப்பிச்சிருவான், உயிர் தப்பிச்சிருவான், கையோ காலோ உடையும் தப்பிச்சிருவான். அப்போ சனி செவ்வாய் சேர்க்கை பெற்று எந்த இடத்துல இருந்தாலும் பாதிப்பு கொடுக்கும். ஆனால் காதலையும் கொடுக்கும். ஏன்னா சனி செவ்வாய் ரெண்டும் வேற வேற கிரகங்கள், வேற வேற ஜாதி. அப்போ அந்த சனி செவ்வாய் பார்க்குறப்ப சேர்றப்ப வேற ஜாதியில் காதல் வரும், திருமணம் நடக்கும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஆனால் குரு சுக்கிரன் பார்வை இருந்தால் நடக்கும், அல்லது சேர்க்கை இருந்தால் நடக்கும், அல்லது அந்த நட்சத்திரங்கள் இருக்கணும். சனியோ செவ்வாயோ குரு நட்சத்திரத்திலையோ அல்லது சுக்கிரன் இருந்தாலும் லவ் சக்சஸ். இது எல்லாம் சனி செவ்வாயினுடைய லீலைகள். அப்போ சனி செவ்வாய் எந்த ஒரு ஜாதகத்திலையும் குறிப்பாக ஒரு கெட்ட இடங்களில் இருந்தால் கண்டிப்பாக கெடுதல் நடக்கும். குறிப்பாக லக்னத்தில் இருந்தால் புத்தி வேலை செய்யாது. அவங்க கண்டிப்பாக பிறர் ஆலோசனை பெறணும். ரெண்டில் இருந்தால் குடும்பம் பாதிக்கும், டைவர்ஸ் வரைக்கும் போகும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. மூணில் இருந்தால் சகோதரர்கள் ஒற்றுமை பாதிக்கும், சகோதரர்களுக்கு சண்டை சச்சரவு வரும், சகோதரர்களுக்கு பிரிவினை வரும், பிரச்சனை வரும். நாலில் இருந்தால் தாய்க்கு நோயை கொடுக்கும், வண்டி வாகனம் பிரச்சனையாகும், அல்லது தாய்க்கு பாதிப்பை கொடுக்கும், சுகம் சந்தோஷம் மகிழ்ச்சி கெடும், மண்மனை அமைவதில் திருப்தி இருக்காது, பாதிக்கப்படும். அஞ்சில் இருந்தால் புத்திர பாக்கியம் பாதிக்கப்படும்.
பூர்வீகம் பாதிக்கப்படும், உள் மனசு பாதிக்கப்படும். 6 இருந்தால் கடன், நோய், எதிர்ப்பு, நிம்மதி குறைவு, போராட்டமயமாக வாழ்க்கையை அவன் வாழ்வான். 7 இருந்தால் மனைவியால் பிரச்சனை, அது கண்டிப்பாக டிவோர்ஸ் ஆகும், அது 2 மணி வரும். கூட்டாளி கூட பிரச்சனை வரும், கூட்டு தொழில் பாதிப்பை கொடுக்கும், நண்பர்களுக்குள்ள பிரச்சனை வரும். 8 இருந்தால் ஆயுள் பாதிக்கும். பெரும்பாலும் விபத்து காட்ட சனி செவ்வாய் சேர்ந்து லக்னத்துக்கு 8ல் எப்படி இருந்தாலும் குரு பார்வை சுக்கிரன் பார்வை இல்லாமல் இருந்தால் விபத்து காட்ட வாய்ப்பு அதிகம், அல்லது விபரீத மரணம் வரும், அல்லது அவனை தற்கொலை பண்ணிக்கலாம். 9 ஏமாற்றம், இழப்பு, அவமானத்தை சந்திச்சே தீரணும் சனி செவ்வாய் 8ல் இருந்தால். அடுத்து 9 இருந்தால் தந்தைக்கு பாதிப்பு கொடுக்கும். குலதெய்வத்தை கரெக்டாக கும்பிட முடியாது, குலதெய்வம் அவங்களுக்கு கிடைக்காது. பூர்வீக சொத்துக்கள் கண்டிப்பாக அழியும், தாத்தா சம்பாரிச்ச சொத்து கண்டிப்பாக அழியும், அது பேரனுக்கு கிடைக்காது. 10 இருந்தால் தொழில் பாதிக்கும், பல தொழில் செய்வான், எந்த தொழில் லாபம் இருக்காது, போராடி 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 ஊஞ்சு போயிடுவான். 10 இருந்தால் கண்டங்கள் காட்ட வாய்ப்பு அதிகம், ஏன்னா கர்மஸ்தானம் அல்லவா அப்படிங்கிறப்ப. 10 இருந்தால் பல தொழில் செய்வான், இடம் விட்டு இடம் மாறுவான், தொழில் விட்டு தொழில் மாறுவான். 11 இருந்தால் லாபம் கிடைக்காது, லாபம் கண்டிப்பாக பாதிக்கப்படும். நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி மிச்சம் வைக்க முடியாது, கண்டிப்பாக ஏதோ ஒரு நஷ்டம் ஆகிட்டே இருக்கும். இளைய மனைவி பிரச்சனைக்கு உருவா, அவங்களுக்கு யாராவது ரெண்டாவது மனைவி இருந்தால் பொண்டாட்டியால் அவங்களுக்கு பிரச்சனை வரும், மூத்தவங்களால் பிரச்சனை வரும். அப்போ மூத்தவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும், அண்ணே அக்கா இந்த மாதிரி வரவங்களுக்கு. 12 இருந்தால் வெளிநாட்டுக்கு தள்ளிடுவான், இங்கே இருக்க முடியாது, ஓடிடும், இடம் விட்டு இடம் மாற்றிடும். கண்டிப்பாக பூர்வீகத்தில் இருக்க முடியாது. 12 சனி செவ்வாய் தான் பூர்வீகத்தில் இருக்க முடியாது, இருந்தால் நிம்மதியாக இருக்க முடியாது. சனி செவ்வாய் முதல்ல என்ன செய்யும், ரெண்டாவது என்ன செய்யும் சொல்லியிருக்கிறோம். சரிங்க, இதிலிருந்து தப்பிக்கக்கூடிய வழிகள் என்ன அப்படின்னா, சனி செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே இடம் தமிழ்நாட்டில் பழனி திருஆவினன்குடி மட்டும்தான். இந்த சனி செவ்வாய் சேர்க்கை பெற்ற அனைவரும் முருகனுக்கு ரோஜா மாலை அல்லது செவ்வரளிப்பு மாலை, சனீஸ்வரனுக்கு சம்பங்கி மாலை அல்லது மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி வெள்ளை கலர் பூ சனீஸ்வரனுக்கும் சிகப்பு கலர் பூ முருகனுக்கும் வாங்கி கொடுத்து நீங்கள் கும்பிட்டுட்டு வந்தால் குறைந்தபட்சம் ஒரு 9 செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வரணும். மேக்சிமம் 19 சனிக்கிழமை வரணும். வாங்க, உங்கள் பிரச்சனையை முருகன் திருவண்ணாங்குடியில் தீர்த்து வைப்பார். ஒரு காலத்தில் திருவண்ணாங்குடி நெல்லிவனமாக இருந்தது. அந்த நெல்லிவனம் சனீஸ்வரனுக்கு உட்பட்டது.
அப்படிங்கப்பா அங்கே வந்து நெருப்பு வடிவான செவ்வாய் முருகன் வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ சனி செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்கள் பழனி திரு ஆவினங்குடி வந்தால் உங்களுக்கு திருப்பு முனை நிகழும் நிகழும் நிகழும். திருவாவினங்குடி முருகனை கும்பிட்டுட்டு நீங்கள் மலைக்கு மேலே போக வேண்டிய அவசியம் இல்லை. கும்பிட்டு போயிட்டே இருந்தால் ஒன்று சனிக்கிழமை வரணும், என்ன செவ்வாய்க்கிழமை வரணும். 9 செவ்வாய்க்கிழமை அல்லது 19 சனிக்கிழமை கரெக்டாக வாங்க, விடாமல் வாங்க. முருகன் உங்களுக்கு கண்டிப்பாக பெருசாக கொடுப்பார். ஏன்னா அவர் நம்மளாம் பெருசாக தான் கொடுப்பார், சின்னசாக கொடுக்க மாட்டார். பெருசு பெருசாக கொடுப்பார். நீங்கள் வாங்கிட்டு போகலாம், கண்டிப்பாக நீங்கள் தப்பிச்சிருவீங்க. ஏன்னா அவர் வந்து 2 பொண்டாட்டி அவருக்கு இருக்குது. அப்போ நல்லா செய்வார். ஞான வடிவமானவர், புத்தி வடிவமானவர், நல்லவர், வல்லவர். கண்டிப்பாக வாங்க. பழனிக்காரங்களாம் கொடுக்க மாட்டார், வெளியூர்காரங்க வாங்க, வாங்கிட்டு போங்க, நல்லா இருங்க. ஓம் நம சிவாய வாழ்க.